Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ப்ளஸ் முப்பது பாயிண்ட் ஓப்பன் ஆகி கீழே லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வரைக்கும் லோ வச்சுட்டு அங்கேருந்து market இங்கேருந்து market திரும்ப பவுன்ஸ் ஆகி மேலே தான் போயிருக்கு. இருபத்தி அஞ்சு இரநூறுலாம் பிரேக் பண்ணி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஹை வச்சுருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தையாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பதில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு முப்பத்தி ஏழு பாயிண்ட். இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரி சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, பை அபோவ் செல் பிலோ, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது லாஸ்ட்டு த்ரீ டேஸினுடைய மூமெண்ட்ஸ். இந்த மூமெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூறை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி பிரேக் பண்ணி திரும்ப அங்கேருந்து சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே தான் வந்திருக்கு. இருபத்தையாயிரத்தி க்ளோசிங் வந்து லாஸ்ட்டு த்ரீ டேஸுமே இருபத்தையாயிரத்தி நூறுக்கு மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இதுவே வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டில் தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி இன்றைக்கி ஆனால் மேலே போயிருக்கு. பட் இருந்தாலும் அங்கேருந்து திரும்ப கீழே வந்து தான் க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த நூற்றி அறுபதுக்கு மேலே market நின்றுச்சு அப்படின்னா பையிங்குன்னு சொன்னோம். இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் போகும்னு சொன்னோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். அதே மாதிரி market இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன. இப்போ நாளைக்கான சப்போர்ட் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா market வந்து அந்த இருபத்தஞ்சி நூறை சடனாக உடச்சிது அப்படின்னா டக்குன்னு வந்து மேலே வந்துடுது. அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூ நூறுங்கிறத விட இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இருபத்தையாயிரத்தி எண்பது ஆகும். அடுத்தது அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடச்சிது அப்படின்னா அடுத்தது வந்து இருபத்தஞ்சு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட். அதாவது இந்த லெவல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சப்போர்ட், இந்த லெவல் ஒரு சப்போர்ட்டு, இது ஒரு சப்போர்ட்டு, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ மேலே ரெசிஸ்டன்ஸ் நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப என்ன ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்தது இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதாவது இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து பை அபோவ் செல் பிலோ.
இப்போ நம்ம வந்து செல் பிலோ அப்படின்னு நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த இருபத்தி அஞ்சு நூறை டச் பண்ணிட்டு சடனாக market அங்கேருந்து டக்குன்னு மேலே வருது. அப்போ அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறை கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குது, இந்த லெவலை உடைச்சி market வந்து சஸ்டெயினாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம கோ டு ஷார்ட். அது வரைக்கும் நம்ம வந்து ஷார்ட் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். அதே மாதிரி இந்த லெவல் உடச்சி கீழே இருக்குது அப்படின்னா இங்கே கீழே வந்து அடுத்த லெவல்ஸ் வந்து இருபத்தையாயிரத்தி இருபது இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். திரும்ப இங்கே சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா அடுத்தது இருபத்தஞ்சி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி மேலே அப்சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல் இருபத்தி அஞ்சு இரநூறுக்கு மேலே market நின்னால் மட்டுமே தான் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ திரும்ப இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா அடுத்த லெவல்ஸ் வந்து இருபத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பையிங்க்கான வந்து ஒரு லெவல். இப்போ மெயினாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு வீக்லினுடைய எக்ஸ்பைரி, மோஸ்ட்லி வீக்லினுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால இந்த அளவுக்கு மூமெண்ட் இருக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த இரநூறுல இருந்து இந்த நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே market ட்ராவல் பண்ணி க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது, மோஸ்ட்லி அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அபவுட் டுவெண்ட்டி ஃபோர் சரியாக அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு சாப்பி ட்ரேடிங் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது மோஸ்ட்லி. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு ஹை லெவலில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் பை மேலே போகுது அப்படின்னு நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா சடனாக வந்து profit புக் பண்ணணும். வாங்க வச்சு கூட market வந்து அங்கேருந்து சடனாக கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக trade பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.